வந்திருக்குன்னு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு ribbon pakoda பண்ண போகிறாங்க. ribbon பக்கோடான்னு சொல்லலாம், ribbon முறுக்குன்னு சொல்லலாம். எங்கள் ஊர்லலாம் seevalனு சொல்லுவாங்க. நாங்கள் இந்த ribbon பக்கோடாக்கு வந்து நாங்கள் seevalனு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேருங்க. உங்கள் ஊரில் என்ன பேர் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஈஸியாட்டு எளிமையான முறையில் நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ரேஷன் அரிசி மாவில் தான் பண்ண போகிறேன். ரேஷன் அரிசி பச்சரிசி மாவில் ரொம்ப நல்லா வந்துச்சு. நான் அன்றைக்கி முறுக்கு பண்ணியிருந்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நம்ம கடையில் வாங்குற மாவோட ரேஷன் மாவில் அவ்வளோ சூப்பராக வந்துச்சு. நல்லா மொறுமொறுப்பாட்டு சாப்பிட்டாட்டு முறுக்கோட வீடியோ வந்து வந்துருச்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இன்றைக்கி ribbon pakoda பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாட்டு வரதுக்கு சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நான் மசாலா அரைச்சி விட்டு தான் பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு சீக்ரெட்டாக மசாலா அரைச்சி ஊற்றணுங்க. அரைச்சி ஊற்றுனீங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே ribbon pakoda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ribbon pakoda பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜல்லடை எடுத்துக்கோங்க. ஜல்லடையில் நம்ம மாவு சலிச்சு எடுத்துக்கணும். ரேஷன் அரிசி மாவுங்க. நல்லா 2 நாளைக்கு முன்னாடி தான் திரிச்சிட்டு வந்தேன். இதில் தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. சூப்பராக வரும் உங்களுக்கு. ரேஷன் அரிசி மாவு சிலவங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்கங்க. ஆனால் சூப்பராக வருது. கடை அரிசியோட நமக்கு ரேஷன் அரிசி மாவு வந்து சூப்பராக கிடைக்கி. இப்போ நம்ம 2 கப்பு மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த பவுலுக்கு 2 பவுல் மாவுங்க. அளவுல வந்து கரெக்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். 2 பவுல் மாவையும் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இதை அரைச்சியும் பண்ணலாம். அரைச்சி பண்ணாலும் ஒரு 3 மணி நேரம் ஊற போட்டு அரிசியை 3 மணி நேரம் ஊற போட்டுக்கோங்க. ஊற போட்டு நம்ம அரைச்சி பண்ணோம்னா அதுவும் சூப்பராக கிடைக்குங்க. நம்ம எவ்வளோ தான் திரிச்சாலும் கொஞ்சம் அடியில் அரிசி குருணை எதுவும் இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் சலிச்சிட்டே பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி கப்பி இருக்கக்கூடாதுங்க. தூர போட்டுடலாம். இப்போ நம்ம 2 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதே பவுலில் 3/4 பவுல் நம்ம பொட்டுக்கடலை எடுத்துக்கணுங்க. இது வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. அதே பவுலால் முக்கால் பவுல் மாவு எடுத்துருக்கோங்க. நம்ம அரைச்சி எடுக்கும்போது முக்கால் பவுல் வந்திருக்கு. இதை ஆட் பண்ணி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். தீபாவளிக்கு வந்து எல்லோரும் எண்ணெய் சட்டியில் பார்த்து நின்னுங்க, பத்திரமாட்டு செய்யுங்க. ஏன்னா எண்ணெய் வந்து சூடாக இருக்கும்போது சின்ன குழந்தைகளையும் கிட்ட விடாதீங்க. சின்ன குழந்தைகளும் கரெக்டாக நம்ம அடுப்பில் எண்ணெய் வைக்கும்போது தான் கிட்ட வந்து நின்று நொய் நொயின்னு அழுதுகிட்டே இருக்குங்க. அதனால் பார்த்து பத்திரமா செய்யுங்க. சலிச்சு எடுத்தாச்சு. முழு பொட்டுக்கடலையும் கிடக்கு, குருணையும் கிடக்கு பாருங்க. அதனால் நம்ம சலிச்சு தாங்க பண்ணணும். சலிச்சாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இது கூட தேவையான பொருள்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு 10 பல் பூண்டு எடுத்துருக்காங்க. சின்ன பூண்டுன்னா ஒரு முழு பூண்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள். எல்லாத்தையுமே நம்ம அரைச்சி ஊற்றிடலாங்க. மிளகுங்க ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. மிளகு போட்டீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். இந்த ribbon பக்கோடாக்கு வாசனையே இந்த மிளகும் பூண்டும் தாங்க, ஜீரகம் தான் கொடுக்கும். அதனால் இந்த மூணு சேர்த்துக்கோங்க. வரமிளகாத்தூள், இங்கே வர மிளகா போட்டு அரைக்கணுன்னா மிளகா ஊற போட்டு அரைங்க, இல்லாட்டா அப்படியேனாலும் போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு அப்புறமா தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். திரிச்ச உடனே வாசனை சூப்பராக இருக்குங்க. நல்லா பயன் பேஸாக அரைக்கணுங்க. திட்டு திட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து அதில் அடப்பு வந்துடும். அதனால் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்ததுன்னா நீ ஜல்லடையில் போட்டு வடிகட்டி ஊற்றிக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணியாச்சு. மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். யாருமே மிளகு போட்டு செஞ்சுருக்க மாட்டேங்க. நீங்கள் இந்த மாதிரி மிளகு போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இப்போ மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ மேலே கொண்டு நம்ம தேவையான பொருள் போட்டுக்கிடலாம். கட்டி பெருங்காயங்க. கட்டி பெருங்காயத்தை வந்து கொஞ்சம் வெந்நி ஊற்றி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வைங்க, நல்லா ஊறிடும். கட்டி பெருங்காயம் போட்டாங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் எள்ளும் உப்பும் போட்டுக்கலாம். கருப்பு எள்ளுங்க ஒரு ஸ்பூன் போட்டுருங்க, போட்டுக்கோங்க. அப்புறமா மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப திக்காகவும் பிசையக்கூடாது, ரொம்ப இளக்கமாகவும் பிசையக்கூடாது. நம்ம புளியறதுக்கு ஈஸியாட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இல்லை லாஸ்ட்டில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஆட் பண்ணணுங்க. சூடு பண்ணி நல்லா கொதிக்கிற எண்ணெயாட்டு நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பாக கிறிஸ்பியாக கிடைக்கும். மாவு பிசைஞ்சிட்டு நம்ம ஆட் பண்ணணுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாவு வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம புளியறதுக்கு ஈஸியாக இருக்கணுங்க. சீரகத்தை வந்து நீங்கள் அரைச்சி போடணுனாலும் போட்டுக்கலாம். அரைச்சி போட்டால் நல்லா மணமாக இருக்கும். முழுசாக நீங்கள் அப்படி போடணுனாலும் போட்டுக்கலாம். அரைச்சி போட்டு செஞ்சு பாருங்கங்க, நல்லா மணமாக இருக்கும். நம்ம எண்ணெய் சூடு பண்ணி ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் அடுப்பில் சூடு பண்ணதுக்கு வச்சுருக்கோங்க. இந்த எண்ணெயிலேருந்து கொஞ்சம் கோரி இந்த அளவுக்கு கோரிக்கோங்க. கோரி நம்ம மாவில் விட்டு பிசைஞ்சோம்னா சூப்பராக மொறுமொறுப்பாக கிடைக்கும். சூட்டில் கை வச்சிடாதீங்க. அப்படியே மேலே மாவை விட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பிசையணும்.
எங்கள் ஊர்லலாம் இது வந்து ஓலை பக்கடான்னு சொல்லுவாங்க, சீவல்னு சொல்லுவாங்க, ஓலை பக்கடான்னு சொல்லுவாங்க. ஓலை மாதிரி இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி ஓலை pakoda அதுக்கு பேர். ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேருங்க. உங்கள் ஊரில் என்ன பேருன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எண்ணெய் சூடாயிருச்சு. நம்ம பிசைஞ்சிட்டு மாவை புளிஞ்சு ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி இலக்கமாக இருக்கணும் மாவு வந்து. அப்போ தான் புளியதுக்கும் ஈஸியாக இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஹார்டாக பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பக்கோடாவும் ஹார்டாக தான் இருக்குங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இடியாப்ப குழலில் மாவு போட்டுக்கிடலாம். அந்த மாதிரி சில்லில் தான் போட போகிறாங்க. இந்த ஸ்டீல் குழல் வந்து ரொம்ப புளியறதுக்கு ஈஸியாக இருக்குது. இடியாப்பம்னாலும் சரி முறுக்குனாலும் சரி புளியதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. மாவு மேலே வர மாட்டாக்கு. பித்தளை குழலில் வந்து மாவு மேலே வந்துடுதுங்க. இந்த குழல் வந்து புளியதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆனால் என்ன கொஞ்சம் இடியாப்பம் கண்ணு வந்து கொஞ்சம் பருசாக இருக்குது. கொஞ்சம் பொடிசாக கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். பருசாக கொடுத்துருக்காங்க. என்கிட்ட பித்தளை குழல் தான் இருக்குது. என் பொண்ணு வீட்டிலேருந்து எடுத்து வந்தேன் நான். அவள் பித்தளை குழல் தான் வச்சுருந்தா ஃபஸ்ட்டு. அவளுக்கு புளிய கஷ்டமாக இருக்குன்ட்டு ஸ்டீல் குழல் வாங்கிட்டாங்க. போன வருஷம் seeval போட்டு எனக்கு பித்தளை குழலில் புளிஞ்சு சரியாகவே வரல, உழவே மாட்டேன்ட்டு அடைச்சிக்கிட்டு ரொம்ப கஷ்டமாகி போச்சு. அதனால் இன்றைக்கி அவள் வீட்டிலேருந்து இன்றைக்கி எடுத்து வந்தாங்க. இப்போ நம்ம மாவு புளிஞ்சு ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு, நல்லா உப்பி வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம புளிஞ்சிக்கிடலாம். அப்படியே புளிஞ்சு ஊற்றிடணும். அப்படியே மேலே மேலே புளிஞ்சு ஊற்றுங்க. ரொம்ப ஈஸிங்க seeval பண்ணுறது. அரிசியை ஊற போட்டு 4 மணி நேரம் அதை அரைச்சியும் பண்ணலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இந்த மாதிரியும் பண்ணலாம். கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்த உடனே எண்ணெய் சலசலப்பெல்லாம் அடங்க ஆரம்பிச்சிருங்க. அப்புறமா திருப்பி போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அம்மா மகள் சேனல்லையும் வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன், பாருங்கள். சில்லு வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கனால கொஞ்சம் பெருசாக இருக்குங்க முறுக்கு வந்து. கொஞ்சம் சின்னதாக இருந்ததுன்னா சின்னதாக வரும். இது கொஞ்சம் பெருசாக இருக்கனால பெருசாக வருது.
ஒரு மட்டும் திருப்பி போட்டுக்கலாம். 2 மாதம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. நம்ம வீட்டில் வச்சுருக்கனால எண்ணெய் செக்கு வாடையெல்லாம் அடிக்காது. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு இல்லாட்டா ஒரு ஏர் கண்டெய்னர் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோம்னா ஓப்பன் பண்ணிவிட்டு உடனே மூடிடணுங்க டப்பாவை. ஓப்பன் பண்ணி அப்படியே வச்சுட்டாங்கன்னா நமத்து போவோம். அதனால் எடுத்துகிட்டு நம்ம உடனே மூடி வச்சிட்டோம்னா 2 மாதம் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாங்க. ஈவினிங்கில் காஃபி குடிக்க நேரம், டீ குடிக்க நேரம் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்குங்க. பார்க்குற அனைத்து நல்ல உள்ளவங்களும் கொஞ்சம் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சலசலப்பு அடங்கணும்னா எடுத்துக்கலாங்க. நல்லா அடங்கிருச்சு எண்ணெய், எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சரித்து கொடுங்க, எண்ணெய் அப்புறம் இறங்கிருங்க. அப்படியே எடுத்து ஒரு சலகடையில் வைங்க, சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு சட்டியை எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு அப்புறமா புளியணுங்க. அப்போ தான் இந்த எண்ணெய் ஹீட்டானா நல்லா மொறுமொறுப்பாக கிடைக்கும். இல்லாட்டா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். போட்டுட்டு உடனே போடக்கூடாது. நம்ம எண்ணெய் வடியை வச்சு எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வெந்தோடனே மேலே வர ஆரம்பிச்சிருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அடுத்தது திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெயோட சலசலப்பு அடங்கிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம்.
கருவேப்பிலையை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அப்படி காம்போட போட்டு பொரித்து எடுத்தோம்னா நமக்கு நல்ல வாசனையாக இருக்குங்க. நம்ம ஆஞ்சி போடுறதோட இந்த மாதிரி பொரித்து போடுங்க, சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. அப்படியே எடுத்து நம்ம pakoda மேலே அப்படியே உருத்தோம்னா உருந்துருங்க, எல்லாமே சூப்பராக கிடைக்கும். நம்ம ஒன்று ஒன்றா இணுக்கி போட்டாச்சுனாக்கா அவ்வளோ அங்கங்கே செதறி போகும். இதுனா நமக்கு எண்ணெயில் உதிராதுங்க, அப்படியே கிடச்சிரும் முழுசாட்டு. நல்லா வறுத்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க.
இப்போ கருவேப்பிலையை வறுத்து எடுத்தாச்சு, தட்டையும் போட்டு எடுத்தாச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். தட்டை வந்து ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்டி ribbon பக்கோடாங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. Yummy yummy ribbon pakoda ready. இப்போ கருவேப்பிலையை வந்து வறுத்து நம்ம அப்படியே தட்டினோம்னா உருந்துருங்க.
நல்லா மணமாக இருக்கும். இங்கே அப்படியே டப்பாவில் போட்டு அடைச்சி வச்சுருந்தா டப்பா திறக்கும் போதெல்லாம் அப்படியே மணம் மணக்குங்க. சூப்பர் டேஸ்ட்டில் ribbon pakoda பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். தீபாவளிக்கு இந்த மாதிரி மசாலா அரைச்சி விட்டு செஞ்சு பாருங்கங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு, வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில். வந்திருக்குன்னு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ribbon pakoda சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி மசாலா அரைச்சி விட்டு நீங்களும் செஞ்சு பாருங்கங்க வீட்டில், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்ல மொறுமொறுப்பாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, மொறுமொறுப்பாக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்களுக்கு இன்னொரு சேனல் அம்மா மகள் சேனல் இருக்குது, அதையுமே பாருங்கள். மீண்டும் நிமிஷம் சந்திப்போம். பாய்.